எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க பின்னாடி கிளைண்ட்டை வந்து தக்க வைக்கிறதுக்கு. இந்த உலகம் வந்து நிறைய ப்ராடக்டை வந்து எவ்ரி செகண்டு லான்ச் பண்ணிகிட்டே இருக்குது. அதில் வந்து நம்மளை அவங்கள நமக்குள்ளே அவங்கள கொண்டு வரக்கு lot of work is there. அதில் ப்ரைமரியாக is there. அதில் ப்ரைமரியாக ஒர்க் என்னென்னா, நீங்கள் அவங்கள புது கஸ்டமராகவே மாற்றிட்டு வரணும். You don't consider as a old one. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணணும். இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த புது கஸ்டமராக மாற்றுறதுங்கிறது வந்து பிஸ்னஸ்க்கு மட்டுமே இல்லை, உங்கள் ரிலேஷன்ஷிப்பே புது கஸ்டமராக முதற்கொண்டு யோசிக்காதீங்க, யோசிக்காதீங்க. புது ஒய்ஃப்லாம் பண்ண முடியாது, புதுசாக மாற்றிக்கணும்.
அப்புறம் இன்னொரு கொஸ்டின் சார். கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர் கன்சியூமர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஹேண்ட்லிங் ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க எப்பவுமே ரெண்டு கொம்பு இருக்க மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு கம்ப்ளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க பேசுறதுலும் சரி, நம்ம ட்ரீட் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கஸ்டமர்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
Very good. நாங்கள் கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று வச்சுருக்கோம் சார். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட் வேணால் நோட் பண்ணிங்க, இதுதான் முக்கியமான விஷயம். Complaint management. இந்த வீடியோ போட்ட அரை மணி நேரத்தில் வந்து என்னுடைய கிளைண்ட் வந்து 70,000 ரூபாய் எங்களுக்கு அனுப்பிச்சார். 70,000 ரூபாய் எங்களுக்கு அனுப்பிச்சார். இது இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல், எனக்கு ரொம்ப ஹாப்பின்னு சொல்லிட்டு. சரி, கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, யார் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்கன்னு உட்கார வச்சு ரொம்ப நேரம் அவங்ககிட்ட கேளுங்க. எப்போவுமே இக்னோர் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அவன் என்ன செய்வான்னா, நான் தான் போய் இந்த கம்பெனியில் இந்த ப்ராடக்டை மாற்றி கொடுத்து தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எதிர்பார்ப்பான். அதனால் வந்து இந்த கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பிரின்சிபல் வந்து அவங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுங்க. காம்ப்ளிமெண்ட்னா உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசி, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க சார், இதுதான் சார் எனக்கு வேணும், இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரெகனைஸ் பண்ண வச்சிங்கன்னா அது வந்து வெறித்தனமாக மாறாது.
சார் சப்போஸ் அது டெலிஃபோனிக்காக இருந்தால் நான் டேரெக்டாக வந்து பேசியிருக்கேன்.
டெலிஃபோனுக்கு எதுன்னு வச்சுங்களேன், சார் thank you, சொல்லுங்கள் சார், என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, என்னென்ன மாதிரி இருக்குது சொல்லுங்கள், நீங்கள் தான் கரெக்டாக இப்போ நீங்கள் உங்களை மாதிரி இது எக்ஸ்பீரியன்ஸு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரிசீவ் பண்ணுங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் கூப்பிட்டு, சார் நீங்கள் கால் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் என்ன தெரியுமா எதிர்பார்க்குறான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் ஃபாரின்க்கெலாம் இது பண்ணிகிட்ருக்கோம். அவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, நான் சொன்னதை நீ ஏற்றுக்கிட்டியா அப்படிங்கிற கேள்வி தான் அவங்ககிட்ட வரும். நீங்கள் அதை ரிப்பேரே பண்ண வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம், விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் இதை கண்டுபிடிச்சி கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு நீடுக்காகவே அவன் செய்வான். அப்போ அவனுக்கு வந்து you give complimentary. அவன் ரிசீவ் பண்ண முன்னாடி மறுபடியும் 1 hour கழித்து, சார் எங்கள் இதில் பேசுகிறாரு, கொஞ்சம் யாராவது ஒருத்தர் உங்களுக்குள்ளேயே பேசிக்கலாம், இப்போ சார் இருக்கார், எங்கள் ஹெட்டு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை கேட்டுருங்க. ஸோ அந்த கஸ்டமர் வந்து அந்த கிளைண்ட் வந்து நம்ம வெளி இடத்துல இதை பற்றி சொல்லவே மாட்டான். அவன் யார்கிட்ட சொல்லுவான்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சொல்லுவான்.
இதை ஞாபகத்தில் வச்சு, that is called complaint மேனேஜ்மெண்ட்டில் first வந்து காம்ப்ளிமெண்ட், அதை ஃபாலோ பண்ணணும். ஓகே, குட். வேறு ஏதாவது?
வேறு கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். அதான் அதிகமாக ஹேண்டில் பண்ணுறது அதான்.
அது சரி. இந்த ஹேண்டில் பண்ணுறதுலே வந்து எப்போவுமே கஸ்டமர் வந்து என்ன நினைப்பா அப்படின்னா, அவனுக்கு வந்து ட்ரைனிங் கிடையாது. கஸ்டமர் ட்ரைனிங் கொடுக்குறோமா? கஸ்டமருக்கு ட்ரைனிங்கே கிடையாது. கஸ்டமர் ஆல்வேஸ் வந்து நம்மளை டீல் பண்ணுறது வந்து என்னுடைய காசு ஒன்றால் லாஸ் ஆயிடுச்சுங்கிற ஒரு மைண்டில் தான் இருப்பான். நம்ம வந்து சொன்னோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து அப்டேட் ஆச்சு, அதனால பிறருக்கு பயனாளிக்குங்கிறத நினைக்க மாட்டான். கஸ்டமர் பொறுத்தளவு வந்து என்னால், அதாவது உன்னுடைய ப்ராடக்ட் எனக்கு லாஸ் அப்படிங்கிறத நினைப்பான். அப்போ என்ன செய்யணும்னா அந்த அந்த அதை சமாளிக்கிறது வந்து நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு எரர் ஆகிருக்கலாம், ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். நான் உங்களுக்கு வந்து அதை நான் எப்படின்னு சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் லைனுக்கு வரேன்னு சொல்லி போட்டு அவனை வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிடணும். கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிடணும். நம்ம இல்லை அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டே முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து மிஸ்ஹேண்டிலிங் பண்ணிவிட்டு நம்மளை தான் வந்து ஹேண்டிலிங், நீங்கள் ப்ராடக்ட் தப்புன்னு சொல்லுவான். எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்கள்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அனுப்புகிற பார்ட்டு நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறோம். கஸ்டமர் எண்டு வரைக்கும் கரெக்டாக போயிடுது. அங்கே போகிறப்ப டிரான்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணிடுறாங்கன்னா பார்ட்டை வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். அது பிளாஸ்டிக் பார்ட்டு, நிறைய ரிப் இருக்கிற பார்ட்டு ப்ரோக்கன் ஆகும். அப்போ அவங்க வந்து கீழே நின்றுட்டு மேலே இருந்து தூக்கி தூக்கி ஓடுறது, கீழே இருந்துட்டு மேலே லாரியில் தூக்கி வீசுறது, அந்த மாதிரி. அதை வந்து கஸ்டமரே ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக உங்கள் டிரான்ஸ்போர்ட்டர் எப்படி பண்ணுறாரு பாருங்க, இப்போ இதனால எங்களுக்கு தானே கம்ப்ளைண்ட் வரும் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறது.
இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களை தான் அடுத்தவங்களை தான்
வேற ஒரு தேர்ட் பார்ட்டி.
Third party. இதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறையா வந்து நீங்கள் ப்ராடக்ட் வந்து நீங்கள் கஸ்டமருக்கு ஷிப்பிங் பண்ணலையோ அல்லது வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலையோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெகுலரான ஒருத்தர்கிட்ட வந்து ப்ராப்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பண்ணக்கூடிய பிஹேவியர் நீங்கள் அதிகப்படுத்தணும். ஏன்னா நீங்கள் ஏர்போர்ட்லேயே இந்த ப்ராப்ளம் நடக்குது. ஏர்போர்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காஸ்ட்லியான சூட் கேஸ் 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருப்பீங்க, அங்கே டம்முன்னு ஓடுவான், தெரிச்சு போயிடும், ஒன்றுமே கண்ண முடியாது. அது ஒரு கண்ண முடியாது. அது ஒரு சில இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக வீடியோவில் வந்துருக்குது. இப்போ பார்த்தா அது ஏரோட்ரமில் கீழே விழுந்து நல்ல ஃப்ளைட்டோட ஃப்ளைட்டாக போயிட்டுருக்குது. அந்த மாதிரி நடக்குது. அதனால் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட் பீப்புளுக்கு வந்து நீங்கள் சரியான முறையில் ஒரு சேனலைஸ் பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கலைன்னா அவன் செய்கிற தப்பு எல்லாமே கம்பெனி மேலே. அது வந்து ரொம்ப வல்னரபிள் பாயிண்ட், ரொம்ப வல்னரபிள் பாயிண்ட். ஸோ அதை வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணணும், சரிங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து இது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வரக்கூடிய ப்ராப்ளம். இன்னொன்று வந்து ஹேண்ட்லிங்லேயே ப்ராப்ளம் இருக்கும். உங்களுடைய அந்த ப்ராடக்டை வந்து எப்படி யூஸ் பண்ணுங்கிறது சாதாரண விஷயம் நம்ம நினச்சிருப்போம், ஆனால் அதுவே தெரியாது.
இப்போ இதே லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் சார், நார்மலாக வந்து ஒரு ரிப், ரெண்டு ரிப்புக்கு இடையில டைமென்ஷன் பார்க்கணும். அது வெறுமே அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி பார்க்கும்போது அதை வந்து பாட்டம் சைடில் பட் பண்ணி பார்த்தா தான் அந்த டைமென்ஷன் ஓகே ஆகும். கஸ்டமர் என்ன நியூவாக ஒரு பர்சன் பார்க்குறாரு, அவர் டாப்பில் வச்சு பார்த்துட்டு அது என்சிஆர் ரைஸ் பண்ணிடுறாரு. எங்கள் சைடில் வந்து ப்ராப்ளங்கிற மாதிரி க்ரியேட் ஆயிடுது. அப்புறம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, சார் இது நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, இது வராது அப்படின்னு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்ன பின்னாடி தான் அவர் வந்து அந்த பர்சன் யார் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி நியூ பர்சன் பார்த்துருக்காரு, அவங்க ஹேண்ட்லிங் பண்ண தெரியல அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட்டாக க்ரியேட் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி
எப்போவுமே அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கோல்டன் ஃபார்முலா என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய கஸ்டமரை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கு வந்து புது கஸ்டமராக மாற்றணும். அந்த புது கஸ்டமராக மாற்றுறதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, அதில் முக்கியமான பாயிண்ட் வந்து ஹேண்ட்லிங் ப்ரொசீஜரில் இப்போ நாங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் சார், இதில் வந்து அக்யூரசி எங்களுக்கு வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட மறுபடியும் அப்டேட் பண்ண வைக்கணும். இல்லைன்னா புதுசாக ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கேலிப்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அவனுக்கு அது வேலை தான், மெத்தட் தெரியாது. அப்போ வந்து தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவான். அதனால் நீங்கள் வந்து அதை ரீகாலிப்ரேட் பண்ண வேண்டியது முக்கியமான அவசியம். ஓகே, அடுத்தது
அதே மாதிரி கஸ்டமர் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருப்பாங்க. ஒரு டைப்பு 10 பைசா குறைவாக எங்கே இருக்குதுன்னு பார்ப்பாங்க. இன்னொரு டைப்பு காசு எச்சா இருந்தாலும் பரவாயில்ல எங்கே இருக்காங்கன்னு பார்ப்பாங்க. இந்த கஸ்டமரை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கு சூட்டபுளானதை நம்ம ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிகிட்டே வரணும். அப்போ கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம ஒவ்வொரு கஸ்டமரையும் ஒவ்வொரு தடவையும் அவங்களோட ஆக்டிவிட்டி நம்ம நோட் பண்ணி நோட் பண்ணி அதை கண்டறிஞ்சிட்டே வரணும்.
கஸ்டமருக்கு மெயினாக கஸ்டமரை பொறுத்தவரை வந்து நீங்கள் ப்ராப்பர் அப்டேஷன் வந்து சும்மா வச்சு கொடுக்கணும். அதுதான். ஓகே, அடுத்தது கஸ்டமர்கிட்ட நீங்கள் வேறு என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணீங்க அதெல்லாம் நீங்கள் கேட்கலாம்.
கஸ்டமர்கிட்ட காசே வாங்க முடியாது சார். ஏதாவது ஒரு இன்புட் காஸ்ட் ஏறி இருக்கு, ஏதாவது ஒரு மெட்டீரியல் காஸ்ட் இன்ஃப்ளேஷன் அப்படின்றது என்ன சொன்னாலும் பாதர் அபவுட் நம்மளோட எக்ஸ்பென்ஸ்.
அது
அவங்க வந்து எனக்கு இவ்வளோ காசு ஆகுதுன்றதான் பார்க்குறாங்களே தவிர இவங்களுக்கு இவ்வளோ லாஸ் ஆகுதுன்றது யாருமே பார்க்கறது இல்லை. ஸோ அது ரெண்டாவது வந்து அவங்களோட சுப்பீரியரை மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தா கூட அவங்க சுப்பீரியர் வந்து இவங்ககிட்ட கீழே இருக்கிற சபார்டினேட்ஸ்ட்ட இதை சொல்லிடுங்க, கண்டிப்பாக முடியாதுன்றது சொல்லிடுறாங்க. சபார்டினேட்ஸ் வேறு வழி இருக்காது, அவங்க கேட்காம ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக முடியாதுன்றாங்க. ஈவன் சொல்கிற மாதிரி 72 ரிமைண்டர்ஸில் ஆல்ரெடி 30-40 டைம் போட்டிருக்கேன், இன்னும் 40 டைம் அடிச்சு என்ன பண்ணுவீங்க?
இனி மறக்க மாட்டீங்க 72. சரி, இந்த மாதிரி சமயத்தில் வந்து சார் மறுபடியும் மறுபடியும் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்கிறேன்னா, சார் கவனிங்க, இந்த வேர்டை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க.
நாடகத்துறையில் இருக்கிறவங்க. சரி,
அதே மாதிரி கஸ்டமர் சைடு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு வைங்க, அது வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டு தான் பார்க்கணும்னு தள்ளி தள்ளி போடாமல் இம்மீடியட்டாக யாரோ ஒருத்தர் அதை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கானது ஸ்டெப் எடுத்துகிட்டு மூவ் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் அவங்க ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும்.
இது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா,
குயிக் ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களோட ப்ரெஷரை வந்து ட்ராப் பண்ணி கொடுக்கும்.
இருங்க சார், ஒரு
கொஞ்சம் நமக்கு ஒரு ப்ரீத்திங் டைம் கிடைக்கும். இது வந்து நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருமே எல்லா கம்பெனியுமே பார்த்துருக்கோம். இமீடியட் ரெஸ்பான்ஸ் தான் அவங்க எப்பவுமே எதிர்பார்ப்பாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு என்ன எப்பவுமே எதிர்பார்ப்பாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு என்னாச்சு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் நம்ம குவாலிட்டியில் தான் அனுப்பணும், நம்ம யாரும் பார்க்க மாட்டோம், குவாலிட்டின்னு காரணம் அவனை கேட்க சொல்லு. இந்த வேர்ட் இல்லாமல் இமீடியட்டாக வந்து ஓகே இதை ரிவர்ட் பண்ணுறோம், நீங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறோன்னு சொல்கிற ரிப்ளை வந்து நிறைய கஸ்டமர் எதிர்பார்க்குறாங்க.
இப்போ ரீசெண்டாக நான் ஒரு இது கூட பார்த்தேன் சார். ஒரு வீட்டில் வந்து கரண்ட் போயிடுச்சு, எலக்ட்ரிஷியன் யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது ஒருத்தர் வந்து உடனே அவருக்கு எதுவுமே தெரியாது, ஒயர்னே எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு எலக்ட்ரிஷியன் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு உடனே போட்டு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிற ஒரு மென்டாலிட்டி எல்லாத்துக்குமே அது வரணும்.
கண்டிப்பாக.
இது ஒரு நல்ல வேலிட் பாயிண்ட்.
யார் ஃபோன் எடுத்தாலும் சரி 1 செகண்ட் இருங்க அப்படின்ட்டு உடனே அதை கேட்டு ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய்க்கலாம். அதுலேயே அவங்க ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க.
இது ஒரு வேலிடு பாயிண்ட். இமிடியேட் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து இருங்க அந்த குவாலிட்டியில் கேட்குறீங்களா, இருங்க லைன் கனெக்ட் பண்ணுறேன், இல்லைன்னா அவரை பேச சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயம் அது வேண்டவே வேண்டாம், அது வந்து தப்பாயிரும். சரி, இப்போ நான் சொல்கிறேன், இந்த சங்கீதம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது என்னது மியூசிக்ஸ். மியூசிக்ஸ் வந்து எவ்வளோ தான் தெரிஞ்சாலும் சரி, அதை டெய்லி வந்து சாதகம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா? யாராவது மியூசிக்கில் இருக்கீங்களா?
ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கும். தண்ணிக்குள்ள நின்று பாடுறவங்க நிறைய அந்த இதுல எல்லாம்
சும்மா நாச்சும் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கஸ்டமரை பொறுத்தளவு வந்து உதாரணத்துக்கு வந்து உங்களுடைய மெட்டீரியல் காஸ்ட் இந்த மாதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் எப்போ இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க?
முன்னாடியே கொடுத்துருவோம் சார். இந்த மாதம் இன்க்ரீஸ் ஆகிட்டுனா முன்னாடியே கம்யூனிகேஷன் வாங்கிடுவோம். எங்களுக்கு கம்யூனிகேஷன் வந்துடும். எங்களுக்கு கம்யூனிகேஷன் வந்து அடுத்த ஒரு மேபி எப்போ மெயில் வருதோ அப்போவே கொடுத்துருவோம்.
இன்னொன்று செய்யணும், நீங்கள் எல்லாத்துலேயும் இந்த MSK 19 போட்டுருங்களேன், எங்களுடைய ஃபார்முலா எல்லாத்தையுமே 90 போட்டிருப்போம், 19 வச்சுங்களேன். நீங்கள் உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து இந்த மெட்டீரியல் காஸ்ட் இப்படி அதிகமாகுதுன்னு தெரிஞ்சுன்னா 90 நாளைக்கு முன்னாடி அவங்கள மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிடணும். 90 நாளைக்கு முன்னாடியே சார் இந்த மாதிரி வருது, எனக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது வேறு வழி இல்லை, உங்களுக்கு நாங்கள் போடுவோம், அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ நாங்கள் சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு 90 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா, ஆமாம் அன்றைக்கி சொல்லிகிட்டே இருந்தீங்க மறுபடியும் போட்டிங்களா அப்படின்வாங்க. நீங்கள் வந்து இந்த மாதம் 4 மாதம் வருதுன்னு சொன்னீங்கன்னா என்னங்க நெய் நெய் நெய்னு கஸ்டமர்னா அதெல்லாம் சொல்லிட்டேன், ஆர்டர் கொடுத்தோம்ல, அதை யார் கொடுப்பா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதனால் நீங்கள் நல்லா எங்களுடைய எல்லா கோர்ஸுமே வந்து MSK 19 போட்டு வச்சுருப்போம். எல்லாமே 90 நாள் 90 நாள் தான் போட்டு வச்சுருப்போம். ஏன்னா 90 டேஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய மைண்டு வந்து 40 டேஸ் வரைக்கும் அக்செப்ட் பண்ணாது.
40 டேஸ்க்கு முன்னாடி அக்செப்ட் பண்ணோம். 10 நாள் தான் ரெஸ்பெக்ட் பண்ணோம். புரியுதா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ வந்து should give before 90 days. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க மென்டலாக தயார். அது ஒன் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அவருடைய ஃப்ளெக்சிபிலிட்டி தகுந்த மாதிரி, சார் எப்படி இருக்கீங்க, உங்கள்கிட்ட தான் நான் கேட்கணும், இதை தான் சொல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா, சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, போட்டிங்க, இப்போ என்ன பண்ணுறது, நான் இல்லைன்னா தரவா போக போகிறீங்க, இல்லை நான் வேணான்னு சொன்னால் போடாமல் போட்டு போட்டிங்களா, போடுங்க, இப்போ என்ன பண்ணுறது, என் தலையெழுத்தான் அப்படின்னு போட்டுருவார்.
அந்த இடத்துக்கு வந்து உங்களோட அப்ரோச் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு என்கொயரி மாதிரியோ ஒரு திடீர்னு சொல்கிற மாதிரியோ சொன்னோம்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியும்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா ரேட் ஏறிடுச்சுன்றாங்க ஒரு மைண்ட் அவங்களுக்குள்ளே போயிடும்.
அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபோன் எடுத்தோன்னே இந்த மாதிரி பேசுகிறாங்க, சார் உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், என்ன சொல்லு அப்படின்றான். அப்படி சொல்லவே கூடாது. நீங்கள் எடுத்தோன்னே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சார் பிஸியாக இருக்கீங்களா, ஒரு நிமிஷம் பேசிக்கலாமா அப்படின்னு கேட்டுருங்க. கேட்ட பின்னாடி அப்புறம் சார் எப்படி போயிட்டுருக்கு, என்ன மாதிரிலாம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு கடைசியாக தான் வைக்கணும் நீங்கள் இந்த பேச்சை.
சார் அந்த மாதிரி கஸ்டமர் தான் சார் பண்ணுவாங்க. கஸ்டமர் தான் சார் பண்றாங்க. எடுத்தாவே ப்ரெஷர் ஆயிடுறாங்க சம் கஸ்டமர்ஸ்.
நம்ம ப்ரெஷர் ஆயிரமா அவங்க ப்ரெஷர்
ஆமாம், ஹலோ சொல்லும் போதே அவங்க பேராகிராஃப் பேசிடுவாங்க சார்.
ஆமா சார், அதுதான்
நம்ம good morning sir, how are you sir அப்படின்னு how are you தான் இருக்கு. அவங்க கம்பெனி எப்படி லைனாக பேசணும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ல வந்தோம் என்ன கேட்க போகிறோம் மறந்துடுவோம்.
இல்லை அவனுக்கு
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். ஒரு சில கஸ்டமர்ஸ்
நிறைய சார்.
இல்லை இல்லை எல்லாமே இவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நாங்கள் ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு வேர்டுன்னு சொல்லுவோம்.
எல்லாருமே இல்லை.
ஃபஸ்ட்டு அவங்கள வந்து அப்பப்போ டச் பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற அந்த வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகளை வெளியே எடுத்துடணும். நீங்கள் வந்து சாதாரணமாகவே வந்து இதுக்கு என்ன செய்யணும்னா, அவங்க நிறைய ஐடியா வச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்படா யாரெல்லாம் திட்டலாங்கிற மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து பக்கத்தில் ஒருத்தி இருப்பான், அவன் கடன்காரனுக்கு வந்திருப்பான், அல்லது இவர்கிட்ட வந்து வசூல் பண்ண வந்திருப்பான். அந்த வசூல் பண்ணுற சமயத்தில் உங்களுடைய ராசி நீங்கள் ஃபோன் பண்ணியிருப்பீங்க. அவன் என்ன ஃபோன் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறான்னு நினைக்க வேண்டியதில்லை, அவன் அங்கே கம்யூனிகேட் பண்ணிகிட்ருக்கான்.
அது ஒரு சைக்காலஜி, அது நம்மளும் தெரிஞ்சுக்கணும் சார். ரெகுலராக நீங்கள் போய் பேசி பேசி எடுத்து நல்லா ரெகுலராக ஆரம்பிச்சு போவீங்க. இதே உங்ககிட்ட பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது நீங்கள் பேசுறதால கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன எவன் இருக்காடா அதெல்லாம் அப்படி பேசியிருக்கேன் சொல்லுங்க சார் அப்படின்னீங்கனாவே அவன் இப்படி தான் பண்ணுவீங்களா, இந்த சர்ப்ரைஸ் நீ தான் கிளம்பிச்சா, இப்படி தான் வண்டி வருமா, அவன் வருஷம் முழுவதும் கேள்வி கேட்டுருக்க மாட்டான். ஆப்போசிட் வச்சிருப்பான். அவன் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னாவே தெளிவாக தெரியும் உங்களுக்கு, சம்மான் is there.
அதான் இப்போ இது என்னன்னா, இப்போ இவன் வந்து அவன் முன்னாடி வந்து டயத்தை எலாப்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்மகிட்ட கேட்குறாங்கிறத நம்ம பண்ணிட்டு கொஞ்சம் கம்பெனி கொடுக்கணும்.
கம்பெனி கொடுத்தா அவன் சரி பரவாயில்லையே அப்படின்றான். சார் இந்த உலகத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு நடிக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? இது நடிப்பு இல்லை, அது தேவை, it's demand. Okay சரி, இந்த சங்கீதத்தில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். யார்? கஸ்டமராக இருக்கலாம், கிளைண்ட்டாக இருக்கலாம். So you have to practice. அந்த ப்ராக்டிஸை பண்ண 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 தான் அவர் புரிஞ்சுக்குவார். அதனால தான் சமீபத்தில் வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்தார். அவரை கூப்பிட்டு அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக எழுதுங்கன்னு சொன்னால், அதெல்லாம் எனக்கு எழுத தெரியாது சார், நான் காலேஜ் மட்டும் முடிச்சுட்டு வந்து 15-20 வருஷமாச்சு, இப்போ எழுத சொன்னால் எழுத மாட்டேங்க, எழுத மாட்டேன். ஒரு ப்ராடக்ட் கொடுங்க, கொண்டு போய் உடனே விற்றுட்டு வர்றேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், ப்ராடக்ட்டை விற்றுருவேன், எழுத மட்டும் எனக்கு சொல்லாதீங்க. அப்படி அதே மாதிரி தான் அந்த கஸ்டமர் சம்டைம் பழகியிருப்பார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் அவர் கம்பெனி கொடுக்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தை அவருக்கு உணர்த்துனீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுவார். இல்லைன்னா 10 பேரை பார்த்துட்டு அவங்க எப்போவுமே யோசிச்சுட்டு இருக்கிறது 10 பைசா எங்கே குறையும், அதை விட எவன் 10 மாதத்துக்கு கடன் கொடுப்பான். இதே விஷயம், கடனும் காசும் எங்கே கிடைக்குதுன்னு தான் பார்ப்பாங்க. அப்போ இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது தான் முக்கியமான டாக்டிக்ஸ். ஓகேவா? ஓகே, அடுத்தது
சப்ளையர் வந்துட்டு மெட்டீரியல் தர மாட்டேங்கிறாங்க பணம் கொடுக்குறது. அப்ப என்ன பண்ணுறது?
அதாவது சப்ளையர் வந்து எப்போ நம்மளை இக்னோர் பண்ண ஆரம்பிக்கிறா அப்படின்னா, அவன் வந்து 4 தடவை கேட்பான், 5 தடவை கேட்பான், 6வது தடவை வந்து நம்மளாக கூப்பிட்டு கொடுக்கலைங்கிற பட்சத்தில் வந்து அவனுடைய மனசில் கணக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வாயில் போட்டுருவாங்க, ஏமாற்றிவாங்கிற ஒரு விஷயத்தை இருப்பான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, சரியா, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆக்சுவலாக வந்து அந்த உங்களுக்கு சப்ளையர் இருக்காங்க பார்த்தீங்களா, சப்ளையர்கிட்ட வந்து நம்ம ஒரு சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்ன சப்ளைனா, சார் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, ஞாபகத்துலேயே இருக்குது, நாங்கள் கொடுத்துருவோம், இதை மறுபடியும் சொல்கிறோம், உங்களுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நான் மறுபடியும் சொல்லுவோம், நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறீங்களா?
என் பக்கத்துல இருந்து என் பேமெண்ட் கேட்டுட்டு இருக்காரு.
எங்கிட்ட வாங்கி எங்கே கொடுத்துட்டீங்க, கேட்டுக்கப்பா கேட்டுக்கா.
அருண் எப்படி அக்கௌண்ட்ஸ்ல இருந்து பேமெண்ட் வாங்குறதே கேட்டது.
Very nice, very nice, very nice. ஆனால் இதெல்லாம் நினச்சி பார்க்கல வந்து ஒரு ஒரு இன்விசிபிள் டாட் தான் இதெல்லாமே. ஒரு பொருள் இங்கே போய் அங்கே போய் இங்கே போய் எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் சரி வாய் வார்த்தையில் தான் விற்கிது இல்லைங்களா? ஒன்றுமே இல்லை, வாய் வார்த்தை வந்து. அதனால தான் ஒரு மனிதனுடைய அந்த சைக்கிள் எனர்ஜி
நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த சப்ளையரை பழக்கிட்டோம்னா அவங்க எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவாங்க சார். 2 மாதம் ஆனாலும் பரவாயில்ல விடுங்க சார், அது வந்துடும், நான் உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்புகிறேங்கிற லெவலுக்கு வந்துடுவாங்க சார்.
அவர் அப்படிப்பட்டவர் தான் நினைக்கிறேன். சரி, ஓகே, குட். இப்போ வந்து இந்த எமோஷன், இந்த வந்து பிஸ்னஸ்க்கு மட்டுமே எமோஷன் கிடையாது, ஃபேமிலிக்கு எமோஷன்ஸ் வந்து ஃபேமிலியிலையும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும், அதே மாதிரி பிஸ்னஸ் சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறது வந்து எமோஷனை பற்றி மேடம் கொஞ்சம் இருக்க முடியுங்கிறது வந்து.